FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? தமிழ்நாட்டில் மே 18 2009 இந்த நாளை சொன்னா மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களால் எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு நாளாக தான் பார்க்கப்பட்டு வருது. இந்த நாளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
உணர்வோடு இருக்கணும்.
ம்
மே 18 2009ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள், உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களுக்கான அது ஒரு எழுச்சி நாள்.
ம்
காரணம் என்னென்னா, 66 ஆண்டு கால போராட்டம். அதாவது வெள்ளைக்காரன் 1948 விடுதலை பிப்ரவரி 4ஆம் தேதி இலங்கை சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் அந்த விடுதலையை ஒப்படைச்சிட்டு போயிட்டான். ஆனால் விடுதலைக்கு போராடியவர்கள், இலங்கை விடுதலைக்கு போராடியவர்கள் ஈழத்தமிழர்களும் மலையக தமிழர்களும் தான் சிங்களவருடைய பெரும்பான்மையவராக வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினார்கள். அப்போ எப்படி இங்கே வந்து பாகிஸ்தான் இந்தியா பிரித்து தான் வேணும்னு இங்கே கேட்டாங்களோ, அது மாதிரி ஈழத்தை எங்களிடம் கொடுத்து விடுங்கள் அப்படின்னு அன்னைக்கு இருந்த தமிழ் தலைவர்கள் வந்து உஷாராக இல்லை. சரி, இங்கே வந்து நம்ம வந்து ஒரு சமத்துவத்துடன் கூடிய ஒரு இதாக இருப்போம் தான் நினச்சிக்கிட்டாங்க. வெள்ளைக்காரன் அவங்ககிட்ட கொடுத்துட்டு போன பிறகு 1948 அப்போ எப்படின்னா ஈழம் வந்து 25,000 சதுர கிலோமீட்டராக இருந்தது.
ம்
அன்னைக்கு மக்கள் தொகை என்னன்னா சிங்களவர்கள் 50 லட்சமும் தமிழர்கள் 40 லட்சமும் இருந்தாங்க. அப்போ இவங்க வந்த உடனே சிங்களவர்கள்ட்ட ஒப்படைச்ச உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ் மட்டும்தான், சிங்களம் மட்டும்தான் ஆட்சி மொழி அப்படின்னு அவங்க கொண்டு வராங்க.
ஆட்சி மொழி ம்
அப்புறம் படிப்பில் சிங்களவர்களை விட தமிழ் மாணவர்கள் அதிகமாக மதிப்பெண்கள் கொண்டு வராங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா தமிழ் பேசுகிறார்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக இவர்கள் வந்து அடிப்படையான அவர்களுடைய பிறப்பு உரிமையவே மறுக்கப்படுது. இதோ ஈழம் வந்து ஏதோ இலங்கை கூடயே இருந்தது அல்ல, இங்கே தனி அரசு இருந்தது, அங்கே தனி அரசு இருந்தது.
ம்
சங்கிலி மன்னன் 1616ன்னு நினைக்கிறேன். சங்கிலி மன்னன் வந்து போர்த்துகீசியர்கள் தோற்கடிக்கப்பட்டு அந்த ஆட்சி அவர்கள்ட்ட இருந்திருந்து இன்ன வரைக்கும் தமிழர்கள் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து ஐயா செல்வா அவர்கள் வந்து வட்டுக்கோட்டையில் ஒரு மாநாடு நடத்தி தமிழர்கள் தமிழீழமே தேர்வுன்னு சொல்லி அவர் அவருடைய பதவியை ராஜினாமா போட்டு தனியாக நிற்க போது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அவரை வந்து வெல்ல வைக்கிறாங்க. ஆனால் சிங்களம் வந்து என்ன பண்ணுறதுன்னா ஒவ்வொரு முறையுமே வந்து 83ல் வெலிக்கடை சிறை கேள்விப்பட்டிருக்கீங்க. அங்கே வந்து குட்டிமணி தங்கதுரை இவங்களுடைய கண்ணையெல்லாம் நோண்டி கூட அவ்வளவு அந்த சிங்கள காடையர்கள் தமிழ் மக்களை பெண்ணினுடைய மார்பில் சிறின்னு கூட எழுதி வச்சாங்க.
ம்
பல ஆயிரம் மக்கள். அதற்கு முன்பே என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழர்கள் ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஏன்னா நம்ம 40 லட்சம் பேர் இருக்கோம், வாக்களிச்சா இவங்கெல்லாம் ஒன்றா இருக்காங்க, அங்கே ஒரு 3-4 கட்சியா இருக்கு இலங்கையில, அப்படிங்கிறதுக்காக 10 லட்சம் இளைஞர்களை சினிமாவும் லால் பகதூர் சாஸ்திரியும் ஒப்பந்தத்தை போட்டு 10 லட்சம் தமிழர்கள் வாக்குரிமை பறிக்கப்பட்டு பழைய தமிழர்கள் அவர்களை வந்து இலங்கைக்கும் இங்கே தமிழ்நாட்டுக்கும் லங்கா ஸ்ரீன்னு ஒரு கப்பல் ஏற்றி அனுப்பிவிட்டாங்க. இன்ன வரைக்கும் அவர்கள் வந்து குடியுரிமை மறுக்கப்பட்டு சும்மா இருக்காங்களே ஒழிய பக்கத்தில் 8 கோடி பேர் தமிழர்கள் இருந்து கூட இங்கே ஆண்ட அரசு வந்து அவங்களுக்கான எந்த சலுகையுமே கொடுக்கல. ஒரு எப்படி ஒரு நாடற்றவர்களாக அகதிகளாக இன்னும் இந்த அவலம் நீடிச்சுட்டே இருக்கு. அன்றைக்கு இந்திய அரசு, இந்தியாவே ஒரு நாடு, ஒரு தேசம் கிடையாது, நாடு தான், ஒரு அரசு இது. ஏன்னா இங்கே வந்து பல்வேறு மொழி பேசுகிற தேசிய இனங்கள் இங்கே இந்தியாவில் ஆண்டுட்டு இருக்கு. வெள்ளைக்காரனுடைய துப்பாக்கி முனையால் தேசிய இனங்களுடைய சிறைக்கூடமாக தான் இந்த இந்தியா இருக்குது ஒழிய ஈழத்தமிழருக்கு ஒரே நிலைமை தான் இங்கே தமிழ்நாட்டிலையும். இப்படியான தொடர்ச்சியான போராட்டத்தின் விளைவாக 1976 விடுதலை புலிகள் இயக்கம் என்று மே 5ஆம் தேதி தலைவர் வந்து ஆரம்பித்து கொரில்லா இயக்கத்தை கட்டி அமைத்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி ஆணையரவு சண்டையெல்லாம் நடத்தி அங்கேயே ஒரு தமிழீழ அரசை நடத்தி ஒரு இன்னும் பணம் மட்டும்தான் அடிக்கல, அது சர்வதேச சமூகம் அங்கீகரிக்கல.
ம்.
தமிழ்லே மருத்துவக் கல்லூரி, தமிழ்லே சட்டக்கல்லூரி, தமிழ்லே பொறியியல் கல்லூரி இப்படி நடத்தி தமிழக அரசுக்கு ஒரு சண்டை மட்டும் உள்ள தமிழர்களுக்கு ஒரு தமிழ் தேசிய அவருடைய நோக்கம் தமிழீழ குடியரசையே அங்கே அண்ணன் நடத்தி இருந்தார். அதை இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் உலக வல்லாதிக்கத்து எல்லாமே ரஷ்யா, ஜப்பான், கம்யூனிஸ்ட் நாடுகளாக இருந்தாலும் சரி, முதலாளித்துவ நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று சேர்ந்து 2009 முள்ளிவாய்க்காலின் பொதுமக்களையும் நந்திக்கடலின் மாவீரர்களையும், அதாவது தமிழீழ விடுதலை புலிகளையும் கொன்றொழித்தது.
ம்.
நம்ம இந்த அவலத்தையே பேசிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு தெரியணும், ஒரு சுதந்திர போராட்டங்கிறது ஒரு 50 ஆண்டுல 60 ஆண்டுல இல்லை ஒரு வாலிபால் மாதிரி, ஒரு கால்பந்தாட்டம் மாதிரி, கிரிக்கெட் மாதிரி குறிப்பிட்ட இடைவெளியில் இவ்வளோ நேரம் முதல் பாதி இவ்வளோ ரெண்டாவது பாதிலாம் நடக்காது. ஒரு குறிப்பிட்ட சட்டத்திட்டத்துக்குள் விதிக்குள் ஒரு விளையாட்டு போல முடிவுறாது. இது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். இந்தியாவுடைய சுதந்திர போராட்டமே கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்தது. சுவிட்சர்லாந்தினுடைய விடுதலை போராட்டம் 400 ஆண்டுகளாக நடந்தது. அல்ஜீரியாவுடைய போராட்டம், அல்பேனியர்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக நடந்தது.
ம்.
பல நாடுகள் இதனால் விடுதலை அடைந்திருக்குது, சில நாடுகள் இன்னும் போராடி கொண்டே இருக்குது. அந்த மாதிரி இது வந்து 2009க்கு அப்புறம் இவர்கள் வந்து வீழ்த்தப்பட்டார்களே ஒழிய தோற்கடிக்கப்படவில்லை, கொன்றொழிக்கப்பட்டார்களே ஒழிய தோற்கடிக்கப்படவில்லை. ஏன்னா கொண்ட கொள்கையில் இறுதி வரைக்கும் அங்கேயே இந்த லட்சியத்துக்காக தமிழீழ கொள்கைக்காக நின்னாங்க. பல்வேறு நாடுகள் சிங்களம் மட்டும் தனித்து நின்றிருந்தால் விடுதலை புலிகளை வீழ்த்திருக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கான வரலாறுகள்லாம் இருக்கு. அந்த நாள் வந்து தமிழர்கள் எல்லாம் கூடி பேசி இது நம்ம ஒப்பாரி வைக்கிறதுக்கான நாளால விழுந்தோம். ஏன் விழுந்தோம்? விழுந்து கிடக்கிறதே தப்பு இல்லை, விழுந்து கிடக்கிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும்.
காரணத்தை கண்டுபிடிச்ச பார்த்து செயல்பட ஆரம்பிக்கணும். அப்ப தமிழர்களுக்கு தேவை, ஈழத்தமிழர்களுக்கு தேவை தமிழீழம் தான் தீர்வு அப்படின்னு அங்க ஈழ மக்கள் இருந்த போராட்டம் 2009 மூலமாக அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதின் வீழ்த்தப்பட்டதினுடைய காரணமாக உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் கையில் அது வந்து சேர்ந்துச்சு. அதை ஒரு இன எழுச்சி நாளாக எப்படி நம்ம பொங்கலை கொண்டாடுறோமோ, நம்ம ஒவ்வொரு நம்மளோட குல தெய்வங்களை கொண்டாடுறோமோ, அவர்கள் ஏன் எதுக்காக அந்த இனக்குழுக்காக செத்தான், ஏன் செத்தான் அப்படிங்கிற வரலாறுகளை கடத்தி கண்டிப்பாக உலக நாடுகளில் அங்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை தான். சர்வதேச நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களுக்கு நடந்தது போர்க்குற்றம் இல்லை, இனப்படுகொலை சொல்லணும். இந்தியாவில் அயலுறவு கொள்கையில மாற்றத்தை கொண்டு வரணும். அங்க கண்டிப்பாக ஒரு செல்ஃப் டிட்டர்மினேஷன், தன்னாட்சி மிக்க ஒரு ஆட்சியை நடத்துவதற்கு இறையாண்மையுள்ள ஆட்சி அமைப்புக்கு வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை அமைத்து அதை நாம் வந்து உலக மக்களிடம் இந்த ஈழ போராட்டத்தை, இந்த விடுதலை போராட்டத்தை அணையாமல் அடுத்த தலைமுறைகளுக்கு பாதுகாத்து கொண்டுகிட்டு போற ஒரு எழுச்சி மிக்க நாள் தான் மே 19, மே 18.
இலங்கையிலிருந்து அகதிகளாக பல்வேறு நாடுகளுக்கு மக்கள் வந்து பயனடைஞ்சு போனதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகாக அவர்கள் என்ன மாதிரியான செயல்பாடுகளை முன்னெடுத்தாங்க, எப்படி ஒருங்கிணைக்கப்பட்டாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது இந்த போராட்டம் நீங்க பார்த்தீங்கன்னா தலைவர் ஒரே ஒரு ஆள் ஒரு துப்பாக்கியோட உள்ள போனார். இது என்ன ஆச்சுன்னா 40,000 மாவீரர்களை எந்த இயக்கத்தில் எந்த கொரில்லா இதில் 40,000 புலி வீரர்களை மட்டும் கொடுக்குற அளவுக்கு இந்த இயக்கம் வளர்ந்துருக்கு. மக்களே 2.5 லட்சம் பேரை கொண்டுட்டாங்க. எல்லாத்துக்கும் இல்லாத விடுதலை புலிகளுக்கு என்ன ஒரு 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 தனித்தன்மை அப்படின்னா, நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்தியா முதல் முதல்ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு காஷ்மீரை இணைக்கும் போது 2 நாள் தான் சண்டை. ஹரிசிங்கிட்ட இருந்து அந்த நாட்டின் மன்னன், அங்கே ஆண்ட மன்னன் வந்து இந்து அரசன், இருந்த மக்கள் பெரும்பான்மையான மக்கள், அங்கே தேசிய தாயகமாக கொண்ட காஷ்மீர் மக்கள், அதை வந்து பல்வேறு காரணங்களால் அப்போ காட்டி கொடுக்கப்பட்டு அது குலாப் சிங் கிட்ட கொடுத்து அந்த காஷ்மீரே வந்து இந்துக்களுக்கு சொந்தமான கிடையாது. அங்கே கொஞ்சம் பேர் பண்டிட்டுகள் இருந்தாங்களே ஒழிய முழுக்க அது ஆனால் அந்த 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 காஷ்மீரை பாகிஸ்தான் இருந்து பாதுகாக்க எடுக்கப்பட்ட சண்டை 2 நாள் சண்டையில இந்திய இராணுவம் எடுத்துருச்சு. அதே மாதிரி ஹைதராபாத் நிசாமுடைய ராசாக்கர் படையை ஒரே வாரத்தில் வீழ்த்திருச்சு. 24 மணி நேரத்தில் கோவாவை வந்து நம்மக்கிட்ட எடுக்கிறதுக்கு 24 மணி நேரத்தில் எடுத்துருச்சு. அதே மாதிரி வங்காளதேசத்தை மேற்கு வங்க இதில் பாகிஸ்தான் இருந்து வங்காளதேச சண்டையில் 1 லட்சம் பேரை சரணடைய வைத்து ஒரு வார காலத்திற்குள் அதை வென்றது. ஆனால் புலிகளை இங்கிருந்து போன இந்திய அமைதிப்படை ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ்ன்னு சொன்னாங்க. 2 ஆண்டுகள் 9 மாட்டம் சண்டை போட்டு தோற்கடிக்கப்பட்டு இந்தியா திரும்பியது.
யோசிச்சு பாருங்க, இந்தியாங்கிறது 4வது வல்லரசுன்னு உலகத்துல பீத்திக்கிறான். ஆனா ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ் சொன்ன விடுதலை புலிகள் வெல்லவே முடியல.
ம்.
இன்னொன்னு, நீங்க நடந்த உலகத்தில் நடந்த புரட்சி கூட பார்த்தீங்கன்னா, ரஷ்ய புரட்சி நடக்கும்போது லெனின் அங்கேயே கிடையாது, எங்க ரஷ்யாவிலேயே கிடையாது. INA இராணுவத்தை கட்டி அமைச்ச சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் போராடுகிற போது கூட இந்தியாவில் கிடையாது, வெளிநாடுகளிலிருந்து தான் சுதந்திர அரசை அமைச்சார். அது இல்லாத என்னன்னா, இப்போ INA எடுத்து போராடுகிற போது இத்தாலி, ஜப்பானு, ஜெர்மன் எல்லாம் நேதாஜி உதவியாக இருந்தது. லெனினுக்கு பல்வேறு நாடுகள் உதவியாக இருந்தது. யாசர் அராபாத் போராடுகிற போது விடுதலைக்கு அங்கு அரபு நாடுகள் எல்லாம் இந்தியா முதற்கொண்டு அவருக்கு ஆதரவாக இருந்தது. செஞ்சீனம் போராடுகிற போது அங்க இருக்கிற பல நாடுகள் அவர்களுக்கு உதவியா இருந்தது. ஆனால் எந்த நாட்டு உதவியும் இல்லாமல் சொந்த நாட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை வைத்து சொந்த அறிவை வைத்து போராடிய ஒரு இயக்கம்னா அது விடுதலை புலிகள் இயக்கம் தான். அப்படி இருந்த இனம் அகதிகளாக இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கோம் யோசிச்சு பாருங்க. 1948ல இருந்து 40 லட்சம் பேர் இருந்த தமிழர்கள் இன்று 25 லட்சமாக சுருங்கி போனார்கள். ஆனால் சிங்களவர்கள் 1.75 கோடியாக பெருகி போனார்கள். எவ்வளவு பெரிய இன அழிப்பு நடந்திருக்கு. இப்ப இங்கிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒரு விதத்தில் அது நமக்கு பாதிப்பாக இருந்தாலும் கூட இன்றைக்கு கனடாவிலும் தமிழை ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு வந்ததும், அவர்கள் அங்கே பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதும், ஆஸ்திரேலியா தமிழுக்கு விழா எடுப்பதும், இது போன்ற நிகழ்வுகள் தமிழை உலகம் முழுக்கமாக கொண்டு போய் சேர்த்தது. அதுக்கு முன்னே நீங்கள் தமிழர் யாருன்னு பார்த்தா ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில் கூலின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
தமிழர் என்றால் கூலி என்ன, உலகம் முழுக்க தமிழர் என்றால் புலி புலி என்ற நிலையை உருவாக்கியது விடுதலை புலிகளும் ஈழத் தமிழர்கள் தான். தமிழ்நாட்டில் தமிழர் இருக்கான் அப்படின்னு நமக்கு தான் தெரியும். இந்தியாவில் தமிழர் இருக்கான்னு பெரும்பாலான உலக நாடுகளுக்கு தெரியவே தெரியாது. இங்கே 8 கோடி பேர் இருந்தாலும் தமிழ் அப்படின்னா ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் தான் கேட்பான். அந்த அளவுக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் உலகம் முழுக்க பரவி உலகம் முழுக்க ஈழத்தில் நடந்த அவலங்களை அங்க இருக்க அரசுகளுக்கு எடுத்து சொல்லி, ஸ்ரீலங்காவில் நாங்கள் 25 லட்சம் பேர் இருக்கிறோம், எங்களுக்கென்று தனித்த மொழி, தனித்த நிலம், எங்களுக்கான வரலாறு, பண்பாடு, உளவியல் எல்லாம் இருக்கிறது. ஐநா சபையின் தீர்மானத்தின்படி நாங்கள் தனியே ஆட்சி செய்வது எங்களுடைய பிறப்புரிமை, அதற்கான உலக நாடுகள்லாம் உதவ வேண்டும் கொண்டு போய் லாபி செய்கிற அளவுக்கு இன்னைக்கு உலகம் முழுக்க போனதுனால ஒரு இடத்துல இருந்த சண்டை இன்னைக்கு உலகம் முழுக்க அந்த பிரச்சனைகளை அந்தந்த நாட்டு அரசுகிட்ட எடுத்து சொல்கிற அளவுக்கு இது போய் சேர்ந்துருக்குது.
ம்.
அது ஏன்னா இன்னைக்கு ஈழத்தையில இருக்கிற ஸ்ரீலங்கா வந்து உலக நாடுகள் எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழல் உருவாயிருக்கு. அது தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் உலகம் முழுக்க பரப்புதுன்னா அது இங்கிருந்து போன தமிழர்கள், ஈழத்தில் இருந்த போன தமிழர்களால் தான் அது நடக்குது. இங்கே வந்து ஸ்டெர்லைட் போராட்டம் நடக்குது. அப்ப அந்த ஸ்டெர்லைட்டினுடைய ஓனர் அனில் அகர்வால் பல லண்டன்ல தமிழர்கள் கூடி அடிப்பத அளவுக்கு அங்க தமிழர்கள் உணர்வு எழுச்சி பெற்றிருக்காங்கன்னா, ஈழத்தல தமிழர்கள் புலம்பெயர்ந்து இருக்கிறதாலையும் அங்க இருக்க இளைஞர்கள் இந்த ஈழ போராட்டத்தை அணைவிடாமல் காத்து கொண்டுட்டு போறதும் நமக்கு ஒரு பெரிய நன்மை தான்.
நீங்க சொல்லுவதை வச்சு பார்க்கும் பொழுது ஒருவேளை விடுதலை புலிகளின் வளர்ச்சியானது இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்கக்கூடியதாக இருந்திருக்குமோ?
இல்லை, என்னைக்குமே விடுதலை புலிகள் வந்து இந்தியாவை தன்னுடைய பகை நாடாக பார்க்கவே இல்லை, தந்தை நாடாக தான் பார்த்தாங்க.
ம்.
இந்தியா பண்ண மிகப்பெரிய தவறு விடுதலை புலிகளுடைய வீழ்ச்சிக்கு இவர்கள் உதவியது தான். என்றைக்குமே வரலாற்றில் பார்த்தால் ஸ்ரீலங்கா அரசு இல்லை அங்க இருக்கிற மக்கள் இந்தியாவுக்கு நெருங்கிய நட்பு நாடாக இருந்ததே இல்லை. இந்திய அமைதி படை என்ற ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கி ஜெயவர்தனாவும் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அந்த நாட்டுக்கு இந்திய அமைதி படையினுடைய அந்த விழாவிற்கு செல்கிற போது அங்க இருக்கிற ஒரு சிங்கள இராணுவ வீரன் ஒரு இந்திய பிரதமரையே தாக்கினான்.
ஆமா.
ஒரு உலகத்தினுடைய பெரிய நாடாக இருக்கக்கூடிய வெறும் 50,000 60,000 சதுர கிலோமீட்டர், 33 லட்சம் சதுர கிலோமீட்டரை 140 கோடி மக்கள், அன்றைக்கு 110 கோடி மக்கள் ஆண்ட ஒரு பிரதமரை தாக்குகிற அளவுக்கு அந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் வன்மமாக இருக்கிறது என்றால் எந்த ஆயுதமும் இல்லாத நிராயுத பாணியா இருக்க தமிழர்களை எந்த அளவுக்கு இவர்கள் கொடுமைப்படுத்துவார்கள் என்று அன்றைக்கு ராஜீவ்காந்தி சிந்திக்கவில்லை.
ம்.
விஜயாமணின்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அடிச்சு அன்றைக்கு அவரை வந்து அவங்க கைது செய்து அதுக்கப்புறம் அவரை பெரிய பொறுப்புல கொடுத்து விட்டுருக்காங்க, தேர்தல் நிற்க ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்ப இலங்கை இந்தியாவுடைய நில அமைப்பு பிரகாரம் கீழே இருக்கிறது ஈழம், அங்க விடுதலை புலிகள் வலிமையாக இருக்கிறது.
ம்.
இந்தியாவுடைய கடல் பகுதிகளை பாதுகாப்பதற்கு அவர்கள் மிகப்பெரிய இராணுவ வலிமையாக இன்றைக்கு விடுதலை புலிகள் இருந்தார்கள். எப்பயுமே ஸ்ரீலங்கா அரசு சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான். இப்ப நடந்த உங்களுக்கு இப்ப நடந்த அந்த பெகல்காம் இதுல கூட இப்ப இந்த 2 நாள் போர் நடந்தது. அந்த 2 நாள் போர் கூட நான் பாகிஸ்தானையும் ஆதரிக்க மாட்டேன், இந்தியாவையும் ஆதரிக்க மாட்டேன்னு தான் இலங்கை சொல்லுது. நீங்க இவ்வளவு பலாயிரம் கோடியை கொட்டி கொடுத்தீங்களே, அப்ப நாங்க வந்து இந்தியாவுக்கு ஆதரவா நிப்போன்னு சொல்லலையே. அப்ப இந்தியா செய்த மிகப்பெரிய தப்பு இலங்கையோடு சேர்ந்து கொண்டு விடுதலை புலிகளை வீழ்த்தியதுதான்.
ம்.
ஒன்று இருக்கிற உலக நாடுகளுக்கெல்லாம் அவர்கள் வைத்திருந்த ஆயுதங்களை விட, அவர்கள் வைத்திருந்த அறிவியல் நுட்பங்களை விட, ஓடுதளமே இல்லாத ஒரு விமானத்தை உருவாக்கி விமானத்தை கொண்டு போய் சிங்கள மக்களுக்கு, சிவிலியன்ஸ்க்கு, குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இராணுவத்து இடங்களில் மட்டும் கொண்டு போயிட்டு வந்து அந்த விமானத்தை தனித்தனியாக கழட்டி வைத்துக் கொள்கிற ஒரு பேரறிவு, போர் ஆற்றல் உலகத்தில் இருந்த இராணுவ கட்டமைப்புகளுக்கெல்லாம் மிக சிறந்த சீரிய ஒரு வலிமைமிக்க இராணுவமாக விடுதலை புலிகள் விளங்கினார்கள். இதை நீங்க இதை வந்து உலக நாடுகளே வீழ்ந்திருக்கு. ஆனையிறவு போர்ல 40,000 சிங்கள இராணுவ வீரர்கள், வெறும் 1200 பேர் 34 நாட்கள் சண்டை போட்டு அத்தனை பேரையும் அவர்கள் ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைத்தார்கள். உணவை கட் பண்ணி நீரை துண்டித்து அவர்கள் சரணடைய வைக்கிற அளவிற்கான ஆற்றல் விடுதலை புலிகள் இருந்தது. அது உலகமே ஒரு வியந்து விட்டது. வெறும் 1200 பேர் ஒரு 40,000 சிங்கள இராணுவ வீரர்களை 34 நாட்கள் போராடி அவர்களுக்கு அரசு இருக்கிறது, உணவு கொண்டு வர, மருந்து கொண்டு வருவதற்கு வழிவகைக்கிறது. எந்த இதுவும் இல்லாமல் புலிகளுடைய மனோபலம் இருக்கிறது, அது எண்ணிக்கை இல்லை, அவருடைய மன உறுதியில் தான் இருப்பது. உலகத்தை நிரூபித்தவுடன் உலகத்தில் இருக்க இஸ்ரேல், மொசாத் எல்லாமே பயந்துட்டாங்க. அதனுடைய காரணமாகவும் இவர்கள் இப்பொழுதே இவ்வளவு ஆற்றல் இருக்கிறார்கள், தனி நாடு அடைந்தால் நம்ம கட்டுப்பாட்டிற்குள் இருக்க மாட்டார்கள் என்றும், இவர்களே ஆயுதம் தயாரிக்கிறார்கள், இவர்களே கல்லூரி நடத்துகிறார்கள், இவர்களே மருத்துவத்தை கண்டுபிடிக்கிறார்கள், ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை உலக பொருளாதார உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தானே தாராளமயமாக்கல் எல்லாம் இல்லாமலேயே இவர்கள் இந்த அளவுக்கு வலுகிறார்கள் என்று இந்திய அரசு இப்பொழுது எடுத்த முடித்துள்ள இங்க நடக்கிற சண்டையே 2000 ஆண்டுகளாக தமிழர்களுக்கும் ஆரியர்களுக்கு தான் நடக்கிறது. ஆரியர்களுக்கு என்று ஒரு மொழி கிடையாது, மொழி வளமான மொழியாக இல்லை, அவர்களுக்கு என்று ஒரு நிலம் கிடையாது. நாங்கள் எங்களுக்கு தமிழ் என்ற ஒரு மொழியும் தமிழ்நாடு என்ற ஒரு நாடும் அங்கே ஈழம் என்ற ஒரு நாடும் இருக்கிற போது இல்லாத அவர்கள் இருக்கிற எங்களை பார்த்து இத்தனை ஆண்டுகள தொடர்ச்சியான போரினுடைய இறுதி முடிவுதான் அது. ஆனால் அது அந்த சண்டை முடிந்திருக்கிறதே ஒழிய விளைவு தமிழர்களுக்கு, ஈழத்தில் இருக்க தமிழர்களுக்கும் இங்குள்ள தமிழர்களுக்கும் தமிழ்நாடு என்பது ஒன்று தேவை என்பதை அவர்கள் அதற்கு முன்பு முள்ளிவாய்க்காலுக்கு முன்பு ஒரு சிறு கூட்டத்திடமிருந்து உலகம் முழுக்க வாழ்கிற தமிழனுடைய மனதில் கொண்டு போய் சேர்த்ததுதான் அந்த மே 18. அதை தான் புலிகள் சென்றார்கள். அதனால்தான் புலிகளின் தாகம் தமிழீழமாக இருந்ததை தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற அளவிற்கு இன்னைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது.
ஈழத்திற்காக தமிழ்நாடு எடுத்த முன்னெடுப்புகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நலன் சார்ந்தவர்கள், முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமாக தமிழ் தேசியத்தை பேசக்கூடியவர்கள் எடுத்த முன்னெடுப்புகள் பற்றி சொல்லுங்க. அதே மாதிரி தமிழ்நாடு இதை பண்ணாம விட்டுடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறது எது?
அதாவது என்ன பண்ணாத விட்டுச்சேன்னா, நம்ம அன்னைக்கு போர் நடக்கும்போது 8 கோடி பேர் தமிழர்கள்,
ம்.
வெறும் ஒரு விழுக்காடு பேர் சாதி கடந்து மதம் கடந்து தமிழர்களாய் ஒன்றிருந்து தெருவுக்கு வந்திருந்தாங்களா?
ம்.
எந்த அரசே தேவையில்லை. 8 லட்சம் பேர் இந்த தமிழ்நாட்டில் ஒத்தை உணர்வேடு ஒரு விழுக்காடு நான் சொல்றேன் திரண்டு வந்திருந்தா அன்றைக்கு அந்த போர் சர்வதேசம் நினைத்திருந்தால் கூட நாம் நிறுத்தி இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய காரணம். நமக்கு இங்கே நடந்த போராட்டங்கள் நீங்கள் ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளவு உணர்வெழுச்சியோடு எந்த தலைவரும் இல்லாமல், ஒற்றை தலைமை இல்லாமல், ஒரு கட்சி இல்லாமல் மக்களாக முன்னெடுத்து, இளைஞர்களாக முன்னெடுத்து இன்ற நூற்றாண்டில் நடந்த மாபெரும் ஒரு புரட்சின்னு சொல்லலாம்.
ம்.
25 லட்சம் பேர் ஒரு வார காலமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து தான் உண்ட உணவை எடுத்து போட்டு, குப்பைகளை எடுத்து போட்டு அவ்வளவு பாதுகாப்பாக இருந்தாங்க. அதே மாதிரியான ஸ்டெர்லைட் போராட்டம். அதுபோல மக்கள்களை அணிதிரட்டுவதற்கு அரசு அனுமதித்திருந்தால் இது விளைவுகள் வேறொன்றாக இருந்திருக்கும். விடுதலை புலிகளினுடைய தமிழீழத்திற்கு அன்றைக்கு உதவியவர்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ஐயா கொளத்தூர்மணி, ராமகிருஷ்ணன், ஆறுசாமி, கும்பகோணம் அந்த பக்கம் இருந்த RPS Stalin, Vaiko, சில இடங்களிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கூட உதவி இருக்கிறது. அந்த நேரத்தில் திராவிட இயக்கங்கள் வீரமணி, பல்வேறு ஐயா பழ நெடுமாறன் இன்னும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார். 2009 இந்த அரசு இன்னும் வீரியமாக திராவிட முன்னேற்ற கழகம் அன்று ஆண்டு கொண்டிருந்த அரசு ஆயுதம் போவதை தடுப்பாமல், இரத்த பட்டாள போவங்களை தடுக்காமல், நாங்கள் துண்டறிக்கை கொடுத்ததை கூட கட்டுப்படுத்தி இதையெல்லாம் கொஞ்சம் கண்டுகொள்ளாமல் இருந்து தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு, தன்னுடைய மகன்களுக்கு, தன்னுடைய மகளுக்கு பொறுப்பு கேட்க டெல்லியில் இருந்ததுக்கு பதிலாக இந்த போரை தடுத்து நிறுத்த அவர்கள் இருந்திருந்தால் 10 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லாத இருக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
காங்கிரசும் அதுபோல எப்படி வந்து சீக்கியர்கள் போல் இந்த இனம் ஒரு சாதியாய் மதமாய் கட்சியாய் பிரிந்திருக்காமல் நாம் ஒரு தேசிய இனம் என்று ஒற்றுமையோடு இருந்திருந்தால் இந்த அரசுகளும் பயந்திருக்கும். அதனால இந்த ஈழ போராட்டத்துக்கு முன்ன கூட விடுதலை புலிகள் வளர்ச்சிக்கும் இங்கே திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் பயன்பெற்றிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு அரசாக திமுக செய்த பிழை, ஏன்னா காங்கிரசுக்காவது ஒரு அது தவறு என்றாலும் கூட அவர்களுடைய தலைவனை வீழ்த்தி விட்டார்கள் என்று அவர்கள் தவறாக நிறுத்தி கொண்டது காரணத்தினால் கூட அந்த துரோகம் எதிரான நிலைப்பாடு இருந்தது.
ம்.
ஆனால் திமுகவுக்கு அத்தகைய இது எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அன்றைக்கு அவர்கள் மந்திரி சபையிலும் வலுவாக இருந்தார்கள். அந்த முடிவை எடுத்து தடுத்து நிறுத்தியிருக்கலாம்.
தலைவனை வீழ்த்தி விட்டார்கள் என்றால் விடுதலை புலிகள் அதற்கு காரணம் இல்லை என்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே.
அல்ல, நான் தான் சொன்னேன், அவர்கள் தவறாக நினைத்தார்.
ம். ஆ.
விடுதலை புலிகள் அந்த அந்த இடத்துக்கு போவானா அவர்கள் செய்யவில்லை என்று அது தலைவர் துன்பியல் சம்பவம்னு சொல்றாரு. அது இன்னும் நிரூபிக்கப்படாத உண்மை. ஜெயின் கமிஷன்ல இன்னமே வந்து அது விடுதலை புலிகள் அந்த பெல்ட்டே எங்க செஞ்சது கண்டுபிடிக்கல, இன்னும் வழக்கே அது முடியல, அதனுடைய கோப்புகள் திருடு போய் விட்டது என்றெல்லாம் சொல்கிறார்கள்.
ம். ம்.
அதனால் அது உறுதியான முடிவல்ல, அவர்கள் எடுத்த தவறான முடிவு. இந்த இனம் இங்க இருக்க கட்சி தலைவர்கள் தன் சுயநலத்திற்காக கண்டுகொள்ளாமல் விடப்பட்டதற்கு காரணத்தினால் இந்த இனம் இந்த அளவுக்கு கொண்டு நிற்கிது. இதையெல்லாம் மீறிதான் அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தால் கூட, அரசோடு இருந்தால் கூட, எம்எல்ஏ இருந்தால் கூட தன் பதவி ஒரு பொருட்டல்ல, ஈழத்தமிழர்களுக்கும் இங்குள்ள தமிழுக்கும் உதவுதான் பல்வேறு உதவிகளை விடுதலை புலிகளுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இப்பொழுதும் தான் ஒரே எம்எல்ஏ இருந்ததால் கூட பல்வேறு அங்கிருந்து வந்த போராளிகளை மருத்துவ உதவியாக இருந்தாலும் பொருளாதார உதவியாக சென்று அனுப்பி கொண்டிருக்கிறார். தவறாக கைது செய்பவர்களை அரசிடம் எடுத்து பேசி சொல்லி விடுதலை அடைய வைத்திருக்கிறார். இன்னும் அகதிகள் முகாமில் இருக்க எண்ணற்ற தமிழர்களுக்கு அவர் உதவி கொண்டிருக்கிறார். அவர் போல் எல்லா தலைவர்களும் இருந்தால் இன்னும் பெரும் நன்மைகள் விளையும்.
நிச்சயமாக சார், முள்ளிவாய்க்காலில் நடந்த அந்த இனப்படுகொலை பற்றி மிக தெளிவாக சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, நன்றி.